வணக்கம், Savithri Samayalukku உங்களை வரவேற்கிறேன். இப்போ அருமையான சுவையில் சத்தான கொங்கு நாட்டு ஸ்பெஷலான அரிசி பருப்பு சாதத்தையே சம்பா கோதுமை ரவை பெருவெட்டு ரவை வச்சு பருப்பு சேர்த்து இந்த சாதம் செய்ய போகிறோங்க. அரிசி பருப்பு சாத டேஸ்ட்லேயே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இதுக்கு தயிர் இல்லாட்டினா தயிர் பச்சடி வச்சு சாப்பிட ரொம்ப அருமையாக இருக்குங்க. இதுக்கு எல்லா வகையான காரசாரமான பொரியல், அப்பளம், வடகம், வத்தல், ஊறுகாலாம் வச்சு சாப்பிட அருமையாக இருக்கும். இது எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். இதுக்கு பெருவெட்டு சம்பா கோதுமை எடுத்திருக்கேங்க. நார்மல் உப்புமாக்கின்ற சம்பா கோதுமை காட்டிலும் இது கொஞ்சம் பெருவெட்டாக இருக்கும். கடையில் கேட்டால் உங்களுக்கு தருவாங்க. இது வந்து நம்ம கோதுமை பாயாசம் வைப்போம் பாருங்க, அந்த கோதுமை தான். ஒரு கப் சம்பா கோதுமை ரவை எடுத்திருக்கேங்க, பெருவெட்டு ரவை. இதுக்கு அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் நல்லா கழுவி வச்சுக்கலாங்க. இப்போ ரவையும் துவரம்பருப்பையும் சேர்த்து நல்லா கழுவிட்டு தண்ணி விட்டு ஊற வச்சுக்கலாங்க. வதக்கிறதுக்குள்ளே ஒரு அஞ்சு டு பத்து நிமிஷம் ஊறினா மட்டும் போதும். இப்போ அரிசி பருப்பு கழுவியாச்சுங்க. மூணு மடங்கு தண்ணி விட்டுக்கலாங்க. ரவையும் துவரம்பருப்பு சேர்த்து ஒன்றரை கப் அளவுக்கு எடுத்துருக்குங்க. அதுக்கு நாலரை கப் தண்ணி விடணும். நான் இதில் நாலு கப் தண்ணி விட்டுக்கிறேங்க. உங்களுக்கு கொஞ்சம் குறைவாக வேணால் நாலரை கப் விட்டுக்கலாம். தாளிக்க மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் கூடவே ரெண்டு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாங்க. இப்போ எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. தாளிக்க அரை டீஸ்பூன் கடுகு, கடுகு பொரியிறது கூடவே அரை டீஸ்பூன் உளுந்த பருப்பு, இது கூடவே ஒரு டீஸ்பூன் சீரகம். எல்லாம் நல்லா பொரிஞ்சு வந்துருச்சுங்க. இது கூட ஒரு பெரிய சைஸில் பெரிய வெங்காயம் நீல வாக்கில் நறுக்கி வச்சுருக்கேங்க. இதை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட ஒன்றா ரெண்டாக தட்டின ஆறு ஏழு பூண்டு பல், இது கூடவே மூணு பச்சை மிளகாய், சிறிதளவு கருவேப்பிலை. இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ எல்லாம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இது கூட பெரிய சைஸில் ஒரு நாட்டு தக்காளி எடுத்துருக்கேங்க. சின்ன சைஸாக இருந்தால் ரெண்டு எடுத்துக்கலாம். இப்போ தக்காளி நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இது கூட தேவையான மசாலா பொருள் எல்லாமே சேர்த்துக்கலாங்க. கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் கூடுதலாக மஞ்சள் பொடி, ஒரு டீஸ்பூன் மிளகாய்த்தூள். மிளகாய்த்தூள் அவங்கவுங்க காரத்துக்கு தகுந்த அளவு சேர்த்துக்கலாங்க. ஏன்னா பச்சை மிளகாவும் சேர்த்துருக்கோம். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள். இப்போ மசாலா பொடி சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ எல்லாத்தையும் நல்லா வதக்கியாச்சுங்க. இது கூட தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே கொஞ்சம் பொடியாக நறுக்குனா மல்லித்தழையை சேர்த்து வதக்கி விட்டுக்கலாங்க. இப்போ சம்பா கோதுமை ரவையும் பருப்பையும் சேர்த்துக்கலாங்க. இது கூடயே தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்து தான் ஊற வச்சுருந்தோம், அதையும் சேர்த்துக்கலாம். முதல்ல நாலு கப் விட்டு ஊற வச்சுருந்தேங்க. இப்போ கடைசியாக ஒரு அரை கப் சேர்த்துக்கலாம். மொத்தம் மூணு மடங்கு தண்ணி விட்டுருக்குங்க. ஒன்றரை கப்புக்கு நாலரை கப் அளவுக்கு தண்ணி விட்டுருக்கோம். இப்போ நல்லா கலந்து பார்த்துட்டு லேசாக தண்ணி டேஸ்ட்டு பார்க்கும்போது உப்பு கரிச்ச மாதிரி இருந்தால் உங்களுக்கு இந்த சாதத்துக்கு வந்து உப்பு சரியாக இருக்குன்னு அர்த்தங்க. குக்கரில் நாலுலேருந்து அஞ்சு விசில் வந்து மீடியம் ஹை ஃப்ளேமில் வச்சுக்கிட்டால் சரியாக. இப்போ நாலு விசில் வந்து ஏரெல்லாம் போயிடுச்சுங்க. ஓப்பன் செய்து பார்த்துக்கலாம். இப்போ நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுக்கலாங்க. இப்போ அருமையான சுவையில் சம்பா கோதுமை ரவை பருப்பு சேர்த்து கொங்கு நாட்டு ஸ்பெஷல் அரிசி பருப்பு சாத முறையில் நம்ம செய்துட்டோங்க. இது வந்து வித்தியாசமான சுவையில் நல்லாயிருக்கும். ஒரு சிலர் வந்து சாப்பாடு அரிசி சேர்த்துக்க விருப்பப்படாதவங்க இந்த மாதிரி கோதுமை சம்பா ரவையில் செய்து சாப்பிடும்போது ரொம்ப நல்லா இருக்குங்க. இதே முறையில் செய்து பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.